Hi friends, good morning. இன்றைக்கி இது என்ன வீடியோ என்னன்னா, என் பாப்பா வந்து காலையிலே குளித்து ரெடி ஆகிட்டுருக்கிறா சிரிச்சுக்கிட்டே. எதனா என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. இன்றைக்கி அவளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே. படிப்பில் வந்து செகண்ட் ரேங்க் இருக்குது, அந்த ஒரு கவலை இருக்குது. இது வரைக்கும் ஃபஸ்ட் ரேங்க் மட்டும்தான் வாங்கியிருந்தா. நாலாவது நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவள் ஃபஸ்ட் ரேங்க் மட்டும்தான் எடுத்திருக்கா. இந்த வருஷம் மட்டும்தான் செகண்ட் ரேங்கு. லெமன் ஸ்பூன் இருக்குது. பெரிய ஒலிம்பிக்கிலெல்லாம் ஓடலைங்க, லெமன் ஸ்பூனில் தான் ஓடி சேர்ந்துருக்காங்க. ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ தெரியல. நாங்களும் கிரவுண்டுக்கு வந்துட்டோம். கிரவுண்டுக்கு வந்தோமோ இல்லையோ, போட்டியில் கலந்துக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு தண்ணி வேணும்னு சொல்லி தண்ணி குடித்தா, ஜூஸ் குடித்தா, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க உட்கார வச்சாங்க கிரவுண்டில். அதுக்கப்புறம் வந்து கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்க. தமிழ் வாழ்த்துக்களோடு தொடங்கிட்டாங்க. மொட்டை வெயிலில் குழந்தைங்கள உட்கார வச்சது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு, எக்ஸசைஸுங்கிற பேரில்.
I welcome our
அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து கிஃப்ட்டு கொடுத்து அவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க தான் போட்டியில் கலந்துக்கிறாங்கன்னாலும் நம்மளுக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது.
மிகப்பெரிய
என்ன இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட பள்ளி காலங்கள் வந்து ஞாபகம் வந்துட்டு இருக்குது.
வழங்கப்படுகிறது.
தமிழ் வாழ்த்தெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கும் அந்த பழைய ஞாபகம் வருது.
நல்ல கரகோஷம் போடுங்களேன்.
குழந்தைங்க எல்லாம் சின்ன குழந்தைங்க எல்லாம் போட்டியில் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் ஓடணும்னு தான் தோணுது.
Participants are
ஆனால் நம்ம ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, அந்த நிலைமையில் இருக்கிறோம். அவங்க குழந்தைங்க ஓடுறோமோ இல்லையோ, பெற்றவங்க கூடயே ஓடுறாங்க.
மேலும் உற்சாகப்படுத்தும் என்று நினைக்கிறோம்.
அது பார்க்கவும் இன்னும் சிரிப்பாக தான் இருக்கிறது.
அதில் பங்கு பெற உள்ள விளையாட்டு
அவ்வளோதான், நம்ம சிங்கம் களத்தில் இறங்கிருச்சு.
Minima pass pass pass.
அவள் ஓடுறாளோ இல்லையோ, அவள் பின்னாடி நானும் வீடியோ எடுக்கிறத மறந்து ஓடிட்டே இருந்தேன்.
வீரர்கள் கொடுங்களேன்.
எப்படியோ முன்னாடி வா, கமன் கமன் சொல்லி கத்திட்டே இருந்தேன். என்ன மறந்து வந்துட்டா, எப்படியோ வெற்றியை நோக்கி போயிட்டா, வந்துட்டா வந்துட்டா வந்துருச்சு.
இது உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்.
அந்த சந்தோஷம், வெற்றி அடைஞ்ச சந்தோஷம் அவளுக்கு இருக்குதோ இல்லையோ, அதை விட ரெண்டு மடங்காக எனக்கு இருந்துச்சு.
அந்த மூன்றாவது பரிசு Brinda goes to Ritika and the third prize goes to Arudra.
அந்த பரிசு வாங்க போகிற இடம் பார்க்கும்போது அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அவன் நின்றுட்டே இருந்தா அவனை பார்த்துட்டு நானும் சந்தோஷத்தோடு நின்று பார்த்துட்டே இருந்தேன்.
Lemon and spoon நான்காம் வகுப்பு மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டியிலே பரிசு பெறுபவர்கள் முதல்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் முடித்து வீட்டுக்கு வந்தாச்சு. அவள் ஸ்கூல்லேருந்து இது வரைக்கும் வாங்கின பரிசுகள் உங்கள்கிட்ட காமிக்கலாம்னு நினச்சோம். எல்கேஜியிலேருந்து அவள் எல்லாத்துலேயுமே டாப்பராக தான் வந்திருக்கா. இது வரைக்கும் வாங்கின பரிசுகள் தான் இது. ஃபஸ்ட்டில் எல்கேஜிலேருந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்டு வரைக்கும் வாங்கின பரிசுகள் இது. இது எங்களோட ஷேர் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.